மச்சனை கொஞ்ச நேரத்துல டென்ஷன் ஆயிட்டாரா?
பிபி ஏறுமே.
பிபிலாம் அவருக்கு இல்ல.
எழுந்துரு.
ஆஹா, நீ அடிப்பேன் தெரியும் போ.
கேளுங்க அண்ணி, சீக்கிரம் கேளுங்க அண்ணி.
நான் கேட்க உள்ள போட்டு பிரிச்சு ஆம்லெட் போட்டு வச்சுக்கிற பாரு, சாப்பிடு போ.
ஆமா, அது கூலிங் ஆம்லெட்.
கொஞ்சம் எழுந்துரா.
ஆஹா, நீ அடிப்ப.
கூலிங் ஆம்லெட் கூட இருக்குது.
ஆமா, நாட்டுல இருக்குதுங்க கூலிங் ஆம்லெட். ஆ, மோர் அடுப்புல இருக்குது பாரு, எடுத்துக்கோ.
ஐயோ, அதான் பண்ணவே இல்லையா?
மோர் அடுப்புல வைப்பாங்க.
ஆமா, ஆட்டு மோர், ஆட்டு மோர்.
ஆட்டு மோர்.
ஆட்டு மோர்னா ஆடுனா சூடு, ஆட்டு மோர்.
ஏய், இதெல்லாம் எப்படி புதுசு புதுசா?
இதெல்லாம் அப்படித்தான் புதுசு புதுசா வரும்.
சரி விடு அண்ணி, நீங்க கேளுங்க அண்ணி.
போ.
உங்க வார்த்தை கட்டுப்பட்டு நான் போறேன் அண்ணி.
எப்பா நல்ல வேலை.
சரி சரி, உஷாரு உஷாரு.
அப்பா போயிட்டாம்பா,
சீக்கிரம்.
உள்ள படு, வரேன்.
என்னது
எப்படியோ ஒன்று அவன் போயிட்டான்,
போ, வரேன். நான் பேசுறேன் வந்து நான் என்ன எதுன்னு.
சீக்கிரம் கேளுங்க அண்ணி.
எப்படியோ ஒன்று போயிட்டாம்பா.
குடும்பம் எப்ப பாரு அழுதியில குடும்பம்
ஐயோ,
இல்லைன்னா நல்லா
வந்து கப்பல் ஏத்திட்டு அண்ணி.
டென்ஷன் ஆகுது போதேன். என் குடும்பத்துக்கு எடுக்க வந்துக்கிறிய.
அண்ணி,
இதெல்லாம் எந்த ஊர்லடி ஆடுக்கும்?
ஏன் நீ என் மானத்தை இப்படி வாங்குறீங்க?
மோ மோ, இது இந்த பக்கம் இந்த பக்கம் போதுமா? நீ நின்று பேர் இப்படி இப்படி போகுது.
டைம் ஆ வீந்துருவேன்டா இல்லைண்ணா.
ஆ ஆ,
இந்த சின்ன விஷயத்தை போய் இப்படி பெருசு படுத்துறீங்களே.
நீ என்னது சின்ன விஷயமா? இது கொய்யாக்கா வாத்தியா, கொய்யாக்கா பூச்சினியாமா?
பூசணிக்காங்க, பூசணிக்காய்.
என்ன இதோ காய குத்தி விடுவான்.
என்ன பூசணிக்கான்ற? எனக்கு பிடிக்காது பூசணிக்காவே.
காட்டாத குத்திடுவான். நல்லா எவனோ குத்தான் வாங்கினான்.
இந்த படம்.
ஆனால் ஸ்வெட்டர் தான் குத்திருப்பான், எனக்கு தெரியும்.
ஏய், அவன் யா
ஸ்வெட்டர் குத்திட்டு போய் உக்காந்துட்டான். நான் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் யார் குத்தாங்கன்னு யோசனை பண்ணிக்கிறேன். அவராக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் ஒரு மாதிரியா பார்த்துங்கிறாரு.
யாரு?
இதோ பச்சா, நான் இல்லைன்னு அவர்கிட்ட சொல்கிறாரு.
நீயா? ஏய், யாருடி உனக்கு புள்ள கொடுத்தது?
யாரும் இல்ல.
அது புல்லா பொண்ணுன்னு ஒன்று தெரியுமா? குழந்தை கொடுத்தது யாரு?
சரி, குழந்தை கொடுத்தது யாரு?
ஆ
தெரியாது அண்ணி.
அடி என்னடி சிரிக்கி உன் வார்த்தையெல்லாம் செல்லாது.
போச்சு, இனிமே நம்ம எதுவும் பண்ண முடியாது.
அடி செல்லாத காசு இல்லாத வேசி உன் சம்பா செல்லாது. ஆளை நாங்க தூக்கிட்டு ஓடியா. பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி.
பாசாங்கி செல்லாதடியா, பாசாங்கி செல்லாதடியா,
பண்பாடு தெரியாத பகட்டுக்காரி.
பாசாங்கி செல்லாதடி. அது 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 குழந்தைக்கு மாமா மோ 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 குழந்தை மா மா மோ குழந்தை.
நடிக்க நடிக்கிற, ஏன் நடிக்கிற? ஏன்?
ஐயோ, ஏய் குழந்தைங்க இருந்தா ஏத்தி ஏத்தி வாதிக்கிறா. ஏய் வாடா, என்ன ஏய் ஏய் என்ன உங்க தாலியா இருக்கா?
எதிரா விடுற
என்ன புடி தேடல, என்ன பண்ண சொல்றான்? அது பிடிச்ச வயசுக்கு வயசுன்னு வந்துச்சு.
வைகுண்டம் ரொம்ப உனக்கு.
ஆ ஏமா புடி புடி கை சின்னதாக இருக்கு.
ஏய், இதெல்லாம் என்ன?
இவெல்லாம் உயிரோட இருக்கவே கூடாது.
ஏமா
இந்த மாதிரி
என்னத்துக்கு என்ன சொல்றது ஓய்ங்க சொல்லலாம்.
இவ ஏன் உயிரோட இருக்கணும்?
ஆ ஓ ஆ சின்ன பேக் இல்லையா?
என் பேக்ல ஒரு சின்ன பாட்டில் இருக்கு பாரு. ஆமா, எடுத்துட்டு வா.
திரும்ப
ஏன் ஏ என்னடா பண்ற?
நீ தானே பேக்கில் பாட்டில் இருக்குதுண்ணா.
இதே ஞாபகமா இருக்காதடா, இதே வேணாம்.
மோ நீ தான் சொன்ன பாட்டில் இருக்குதுண்ணே.
ஐயோ இதே என்ன பாப்பேன். இந்த குட்டி பேக்கில் பைய அதை எடுத்துன்னு வா போ.
ஆ பைய மோ வா வா ரசம் என்னத்துக்கா?
இவளை சாவடிக்கணும், அவளை சாவடிச்சிடலாம்.
யா மோ என்ன பேசுறீங்க?
வேணாம்.
என்ன பேசுற? இந்த நாட்டுக்கு என்ன சொல்லி உன்னை கூட்டின்னு வந்தான்?
என்ன என்னடா அடிக்க வர மாதிரி?
நீ சொல்ற வேலை செய்யணும்.
என்ன அடி, என்ன அடி?
ஏய் உன் என்ன ஏன்னா நீ கீர்த்தனை மறந்துட்டேன்.
அட்ரா இப்ப அடிச்சு பாடுறா. இப்படி
இப்போ என்ன பண்ண போற? பாத்தியா பாரு. ஓ நான்
ஏன் எதுக்கு வேணான்ற?
சொல்றது கேளு. நீ என்னத்துக்கு இட்டு வந்தான்? இந்த நான் நீ சொல்ற வேலை செய்யணும் அந்த நாட்டுக்கு மகாராணி ஆகுன்னு சொல்லுவேன்.
ஆமா
இவ்வளோ அடிச்சு நீ கொன்னுட்டினா என்ன கேஜி பேசுவாங்க? நாட்டு இளவரசி கொலை பண்ணிட்டா அதனால நாட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு அடிச்சு தேத்துறான்னு நாட்டு மக்களை அடிச்சு தேத்துவாங்க.
ஆமா. ஆ ஆ ஆ.
ஆனால் நான் சொல்ற மாதிரி செய். நீ அடிச்சு இங்கிருந்து எங்கன்னா தேத்திடு. நாட்டு மக்கள் கேட்டா அவ யாருன்னா இசும் ஓட்டான்னு போய் சொல்லிடலாம்.
ஏய் டாவர்,
தேவடியா
நிஜமாவா சொல்ற?
சத்தியமா நான் சொல்ற மாதிரி செய். ஆ யாருன்னா இசும் போயிட்டான்னு சொல்லிடலாம்.
சரி அப்பதான்.
நீ இல்லைன்னா அது அவர் இட்டு போயிட்டான்னு சொல்லிடலாம்.
ஆ சரி, கரெக்டான ஆள் தான்.
ஆ ஆ நீ ஏந்து போய் கோயிலாண்டு உக்காந்துக்க, நாங்கள் சொல்லிக்கிறோம். எப்படி ஐடியா?
இதுக்காக கோயிலுக்கு போவாரு.
ஆமாம், அப்போ அவர் எதிர்க்கு இருந்தா எப்படி சொல்ல முடியும்?
சும்மா அனுப்பாத, ஒரு 500 ரூபாய் கொடுத்து அனுப்பு.
500 ரூபா அவன் பேக்கில் இதை எடுத்து கொடுத்துட்டா.
ஆ ஏன் என் பேக்கில்?
ஓ கேட்டுமா?
சரி என்ன பண்ற?
ஆ ஹலோ
சீக்கிரமா ஓடு. என்ன பண்ற?
நீதான் ஓடு.
ஓடுனா என்ன? அந்த ஓடு இல்ல சட்டி ஓடு சட்டி.
ஆ சட்டி ஆடா அது ஒரு நாட்டு இளவரசிக்கு இந்த சட்டியா? இதுல கோயம்பேத்தா ரெண்டு பேரும் கூட பத்தாது.
ஏய்
இதுல பருப்பும் கடைய முடியாது.
இப்ப என்னத்துக்கு அதை கொடுக்குறோம்?
யாருக்கு தெரியுமா? ஓட்டா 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 அவன் பறந்து பேனாரே உன்னை மறந்து பேனாரே. இல்லம்மா, அவன் ஓடனத்தான் நமக்கு நல்லது.
எப்படி நல்லது?
ஏன்னா நம்ம அடிச்சு தெத்திருந்தா திரும்ப வந்துருவான்.
ஆ
அவன் அடிச்சு தெத்து நம்ம என்ன போறதுன்னு வந்துருவான்.
ஆ
இப்ப அவளே பேந்துன்னு போனாலும் வரமாட்டான். இதுதான் நல்லது. நாட்டு மக்கள் கேட்டா யாரும் ஈசும் போயிட்டாங்கன்னு சொல்லலாம்.
ஏ நல்லா ஐடியா கொடுக்குற.
அவர் ஈசும் போயிட்டான். ஏம்மா நீ போய் கோயிலாண்ட உட்காந்து நீ உக்காந்து நாட்டுக்கு முடிஞ்ச உடனே கூப்பிட்றேன் வந்துரு.
கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துரு. ஆ ஆ நாடகம் முடிஞ்சோம். நாடகமா?
நாடகம் முடிஞ்ச உடனே கூப்பிட வந்துருங்க.
என்னடா டே நாடகம் நாடகம்.
நம்ம நட்டுட்டே ஒரு நாடகம் தான். என்ன பேசுறீங்க?
ஏ டாபர்,
தேவடியா விடு.
இதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ காலா?
அரண்மனை எதுனா நடந்துச்சுன்னா ஒரே ஒரு கால் போடு.
இந்த கால் போட்டா அந்த கால் போட்டா?
ஏன்
இல்லை கால் போட சொன்னேன்.
அந்த கால் இல்லடா, உடனே காலத்துக்கு போட்டுருவேன்.
அப்போ இந்த கால் போட்டேன். அப்போ வேற என்ன போட முடியும்? என்னால் அதான் முடியும்.
கால் ஃபோன் கால் பண்ணு.
ஃபோன் பண்ணிட்டா ஃபோன் கம்பெனியில் தான் பண்ணுவாங்க, நான் பண்ண முடியாதுப்பா.
போனை பண்ணக்கூடாதுடா, போன் கால் பண்ணு.
ம். ஓ காலு காலெல்லாம் எப்படி நம்ம பண்ணுறது? அப்பா அம்மா பண்ணுறது அதெல்லாம்.
ஐயோ குத்திக்கண்ணா.
ஃபோனில் பேசுகிறேன் நான்.
ஆ
ஆ போ.
யாரா என்ன மூதேவிடா?
ஏய் திரும்பி பாடுறா, ஏய் திரும்பி பாடுறா, பொலால் பொலான்னு அடிப்பேன்.
மூதேவி மூதேவி வரத்துக்கு நேரம் காலம் தெரியல. ஒண்ணா
என்னடா வேலை இதெல்லாம்? சின்ன பசங்க மாதிரி விளையாடுறாடா. ஐயாச்சி எனக்கு பிடிக்கலடா.
என்னடா
பரவாயில்ல ஒன்று பார்த்தா பிடிக்கல. என்னடா வேலை இது?
டேய், ஒரு 2 நிமிஷம் காலதாமதம் வரக்கூடாது.
டேய் என்ன எதனா கீதா இல்லையா உனக்கு? இல்லை நான் கேட்குறேன், எதனா கீதா இல்லையா?
என்ன நண்பா?
நீ என்ன வேலை இறங்கிக்கிற? இந்த நாடு உனக்கு ஓணும் தானே இறங்கிக்கிற.
ஆமா
இந்த வேலை செஞ்சு எப்படா நாட்டை கொடுப்பாங்க?
வராதே.
நாட்டு மக்களாம் பொம்பளை பொறுக்கி இவனுக்கெல்லாம் நாடு அப்படின்னு காரி முய்வாங்கடா. டேய் டேய் மாத்திரம் வந்து அச்சு போடுவேன் நான் சொல்றது செய்யறான்னா என்னடா இதுல வேலை?
டேய் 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 டேய்
முதலே சொன்னேன் நான் இதெல்லாம் பண்ணாது.
டேய், மனிதனாக பிறந்தால் ஆசை பிறப்பது ஒன்றுதானே.
ஆசை விட்றா ஆசை விட்றா, முதல்ல நாட்டை வாங்கிக்கிற, அப்புறம் என்ன பண்ணி போடா. உன்னை எவன்டா கேட்க போறான்?
என்னடா சொல்ற? அப்படியா?
ஆ முதல்ல நாட்டை வாங்கு.
சரி, இந்த உதயாவை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ டேய் படுத்துக்கு போறான், முதல்ல படுத்துக்கு போறான்.
இந்த நாட்டை
என்ன பார்க்க போறாங்க? இது வேற மாட்டிங்கிறான். போடுறா, என்னடா தொடங்கிற எல்லாச்சும்? ஐயோ அக்கெல்லாம் தொடங்கிறான். ஐயோ சி. சரி சரி பரவாயில்ல, நம்ம முதல்ல நாட்டை வாங்குற வழியை பார்ப்போம். முதல்ல போ, அவர்தாவது பார்க்கலாம், அந்த வேலையை பார்க்கலாம். போ, கமான் கமான்.
எங்க
நீ என்ன சொல்ற? நான் எல்லாமே கேக்குறேன், சத்தியமா கேக்குறேன்.
தப்பா நீ இதெல்லாம் எதுக்கு துணி?
என்ன ஐயோ
ஐயோ
ஐயோ உருவ உருவ
மாட்டிக்கு.
ஆமா.